என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா எனக்கு பிடித்த இந்த பழத்தில் ஒன்றை நீ சரியாக தொட்டு விட்டாய் என்றால் என் தங்கமே, இன்று இரவுக்குள் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் நான் உனக்கான ஒன்றை கொடுத்து விடுவேன். என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தை உனக்கு வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டு இத்தனை நாட்களும் நின்று கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கான சரியான நாள் இன்றைய நாளாக இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளை இந்த தாயானவள் எனக்கு பிடித்ததை நீ சரியாக தொடும் பொழுது அம்மா மனம் குளிர்ந்து அதனை உனக்கு தந்து விடுவேன் அல்லவா? ஒரு பொழுதும் இந்த தாயானவள் உன்னிடத்தில் ஒரு நாளும் எந்த ஒரு தாமதத்தையும் எடுத்து கொண்டதில்லை. பல நாட்களாக ஒரு விஷயம் தாமதமாகிறது என்று தெரியும் பொழுதே என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உனக்கு இதனால் நிச்சயமாக ஏதோ ஒரு பிரச்சனை காத்து கொண்டிருக்கிறது என்று. என் தங்கமே, ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கவில்லை என்றால் உடனே அதனால் மனம் வேதனைப்பட்டு விடக்கூடாது. அதற்கு பதிலாக நீ என்ன புரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? ஒரு விஷயம் தாமதமாகிறது என்றால் அது நிச்சயமாக உனக்கு கிடைக்காமல் போனால் உன்னுடைய வாழ்க்கைக்கு அது நல்லதுதான். மாறாக உனக்கு நல்ல விஷயம் ஒன்று உன்னுடைய எதிர்காலத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் உனக்கு கிடைக்கப் போவதை நீ சரியாக உன் வாழ்க்கைக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டும். என் தங்கமே, இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது வந்திருக்கின்றது. எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லதை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தை, உன் கைகளில் நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மனதிற்கு மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது. அதுவும் இந்த வளர்பிறை பஞ்சமி நாளில் நீ என்னிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்டு அதை நான் இல்லை என்று சொல்லி விடுவேனா என்ன? உன் தாயானவள் ஒரு பொழுதும் அப்படி நடந்து கொள்ள மாட்டேன். அதனால் இன்று உனக்கு அதனை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் வந்து விட்டேன். அம்மா ஓடோடி வரும் பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டும் எந்த அளவிற்கு உன் மீது அன்பு கொண்டு நான் உன்னை தேடி வருகிறேன் என்று. நல்ல மாற்றங்களையும் நல்ல சூழ்நிலைகளையும் உன் வாழ்க்கையில் நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். மாற்றங்கள் ஆரம்பத்தில் சற்று கடினமானதாக இருக்கும். சில நாட்கள் கடந்து செல்லும் பொழுது அது உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியதாக மட்டுமே இருக்கும். ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில் என்னால் மாற்றங்களாக தரப்படும் என்ப உனக்கு நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக மட்டும்தான் இருக்க முடியும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையாக்கி நான் கொடுப்பது கிடையாது. இன்று இந்த நேரம், இந்த பஞ்சமி நேரம், அம்மா உனக்கு கொடுக்கின்ற இந்த வெற்றி வாக்கானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல மாற்றங்களை சர்வ நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றது. உன்னால் முடியாது என்று நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்லபடியாக முடிய போகின்றது. நல்ல விஷயங்கள் எப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது, அம்மா உன் வாழ்க்கையில் பல நல்லதை நடத்தி கொண்டு உனக்கான வெற்றியினை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை. என் தங்கமே, மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் உனக்கு தெளிவானதாக இருந்து விட்டால் போதுமல்லவா? இந்த வராகியினுடைய அன்பு என்றும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான வெற்றியினை தந்து கொண்டே இருப்பேன். இன்று அம்மா எனக்கு பிடித்ததை தொடச் சொன்னதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், என் பிள்ளையே, இந்த நாளில் எனக்கு பிடித்ததை நீ எனக்கு கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் என்னுடைய பிள்ளையை ஒரு நாளும் தவறாக நினைப்பது கிடையாது. அதற்கு மாறாக என் பிள்ளை எனக்கு பிடித்ததை நீ தொட்டுவிட்டாலே போதும், நான் உனக்கானதை உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் இனி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பதற்காக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் ஆரம்பமாகிவிட்டது. எல்லா விதமான சூழ்நிலையிலிருந்தும் உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்த நேரத்தை நோக்கி நினைத்த இடத்தை உனக்காக கொடுப்பதற்கு இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கான வெற்றி நேரம். இந்த பஞ்சமி உனக்கானது. இந்த தாயானவளின் அன்பினை உனக்கு கொடுப்பதற்குரியது. என் பிள்ளை, எந்த நேரத்திலும் அம்மா உன்னை தேடி வந்து உனக்கான வரத்தினை கொடுப்பாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் வாழ்க்கையிலும் இந்த வராகி எந்த நேரத்திலும் எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள் என்று சொல்லிவிட முடியாது. உனக்கான வெற்றி நீ எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான புண்ணியத்தை தேடிக்கொண்டிருக்கின்றாய் என்பதை பொறுத்தது. நீ தேடுகின்ற புண்ணியங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை மிக விரைவாக கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. நல்லது உன் வாழ்க்கையில் இந்த தாயானவள் என் மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கப்பட போகின்றது.
எந்த நேரம் நமக்கு நல்ல நேரம் என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தாயல்லவா? இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த பஞ்சமி நேரம் உனக்கான நல்ல நேரம் என்று. இந்த நாளில் நான் உன்னை தேடி வந்து உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய அன்பினை இந்த தாயானவள் பெற்றுக்கொண்டதற்கு உதாரணமாகவும் நான் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பினை உனக்கு உணர்த்துவதற்காகவுமானது என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள். இந்த மாற்றங்களை நான் உன் வாழ்க்கையில் இன்று தர நினைப்பது இனி ஒரு நாளும் என் பிள்ளை கஷ்டத்தில் தவிக்க கூடாது. இனி ஒரு நாளும் என் பிள்ளை இந்த வேதனையை நினைத்து கொண்டு கண்ணீர் சிந்தக்கூடாது. நீ நினைத்ததை நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுத்து விடுகின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தை நான் உனக்கு முழுமையாக்கி தருகின்றேன். கஷ்டங்கள் வரும்பொழுதெல்லாம் நீ கண்ணீர் சிந்திய நேரம் அம்மா உன் அருகிலிருந்து உனக்கு ஆறுதலை கொடுத்தேன் என்பதனை முதலில் நீ மறக்காதே. எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து என் பிள்ளை உன் வாழ்க்கையை நீ மீண்டும் உனக்கானதை பெறப்போகின்றாய். சந்தோஷ நேரம் இனி உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும். உன்னுடைய மனது நினைத்த நேரம் இனி உன் வாழ்க்கை உனக்கு சுகமாக கிடைத்துவிடும். எல்லா மாற்றங்களையும் கண்டு மனம் வெதும்பி போய் நின்று கொண்டிருந்தாயல்லவா? இனிமேல் இந்த மாற்றங்கள் எதுவுமே உனக்கு பெரிதாக தோன்றாது. நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இனி இந்த தாயானவள் உன்னோடு இருப்பதை நீ ஒவ்வொரு நொடியும் உணரப் போகின்றாய். வராகி என்றால் யார் என்பதனை இந்த பஞ்சமியில் அம்மா உனக்கு நிச்சயமாக காட்டி விடுவேன். இன்று இரவுக்குள் என்னை நீ புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியினை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு மனதிலிருக்கின்ற எண்ணங்கள், என் பிள்ளைக்கு மனதிலிருக்கின்ற ஆசைகள் எல்லாவற்றையுமே உன் தாயானவள் நான் உனக்கே நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நல்ல நேரம் வந்துவிட்டது. நல்ல சூழ்நிலைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையும் நீ விட்டு விட்டாய் என்றால் அதன் பிறகு மீண்டும் உனக்கான நேரத்தை அடைய பல நாள் தாமதங்கள் ஆகிவிடும் அல்லவா? அதனால் இந்த நொடியே நீ ஏற்படுத்துகின்ற அந்த மாற்றத்தை, நீ எதிர்பார்க்கின்ற அந்த மாற்றத்தை அம்மா உனக்கு செய்து கொடுக்கின்றேன். இந்த பஞ்சமியானது உனக்கானது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதுமல்லவா? என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா மாற்றங்கள், இந்த வராகி தருகின்ற அத்தனை முன்னேற்றங்கள், நான் உனக்கு தரப்போகின்ற இந்த வாழ்க்கையை நீ இனிமேல் சந்தோஷமாக அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய சந்தோஷத்தை இனி நான் என்னுடைய பொறுப்பில் வைத்துக்கொண்டு இன்று நான் உனக்கு தருகின்ற இந்த ஆசிகள் உன்னுடைய விருப்பத்தை உன் கைகளில் சந்தோஷமாக கொண்டு வந்து கொடுக்கும். எதன் மீது ஆசைப்பட்டாய் என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. நீ ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது உனக்கு சரியானது என்று எனக்கு தோன்றியதால் மட்டுமே இன்று உனக்கு இந்த வாக்கினை நான் தருகின்றேன். நான் தருகின்ற வாக்கு உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும்.
இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல நாள்தான். இந்த பஞ்சமி உனக்கு தருகின்ற இந்த வெற்றி வரம் இனி உன்னால் மறக்க முடியாத விஷயங்களை உன் வாழ்க்கையில் உனக்கு தருவதாக மட்டுமே இருக்கும். எதற்கும் கவலைப்படாமல் இரு. நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதை நினைத்து என் பிள்ளை சந்தோஷமாக இரு. நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுத்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருகின்றேன். வெற்றி என்ற ஒன்றை தொட்டு விட்டாய் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. இனி எதற்கும் உன்னுடைய மனது கலங்கிவிடக் கூடாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.